சந்தியா ஜானகி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். நம்ம ஜானகி அம்மா வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. ரகுராம் மனசை எப்படி இருந்தாலும் வந்து கொஞ்சமாவது வந்து சமாதானப்படுத்திடணும். சரிங்க, சீனுவை மன்னிக்கலாம்ல, அவன் நமக்கும் ஒரு பையன் தானே அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிறம்மா, என்னால் கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியல. நீ இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு உன் மனசு தவியாக தவிச்சிருக்கும். அதுக்கே நான் கோவப்பட்டுட்டு இருக்கேன். இந்த விஷயத்தை நீ என்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டேனே, நீ எனக்கு தெரியாமல் எப்படி எப்படியெல்லாம் இந்த விஷயத்தை வந்து பிரச்சனை இல்லாமல் ஆக்கணும்னு சொல்லி மல்லு கட்டிக்கிட்டு இருந்திருக்கேன். கடைசியில் சீனு இப்படியெல்லாம் ஒரு காரியம் பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல. சரிங்க, அவனை வீட்டுக்குள்ளே வான்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கள். கோவம் எதுவாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வச்சு காட்டுங்க, வெளியிலலாம் வச்சு காட்டாதீங்க. நம்ம பத்மா வந்து ரொம்ப பாவம் தானே, கண்டிப்பாக பாவம் புண்ணியெல்லாம் பார்க்கவே கூடாது. தப்பை தெரிஞ்சு செய்கிறவங்களுக்கு மன்னிப்பே கிடையாது அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைங்க, மற்றவங்களாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, மாயா இந்த வீட்டை விட்டு போகணுன்னு சொன்னால் நான்லாம் அமிச்செல்லாம் வைக்க மாட்டேன், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஜானகி வந்து எவ்வளோ வாட்டி மல்லு கட்டி பார்க்குறாங்க. இந்த விஷயம் நம்ம பத்மாவுக்கும் பார்வதிக்கும் தெரில. அப்படியே கேஷுவலாக வந்துடுறாங்க. ரமணி பாட்டி வந்து ரொம்ப கோவமாக வந்து பேசுகிறாங்க ஜானகிட்ட. ஜானகி, நீ மறைச்ச காரியம் இப்போ எங்கே வந்து நிற்கிது பார்த்தியா? இந்த வீட்டுக்கு சம்பந்தமே இல்லாதவ மாயா இந்த வீட்டில் இருக்கா. இந்த வீட்டோட வாரிசு வெளியில் வந்து நிற்கிது. இதுதான் நீ பண்ண நல்ல காரியம். அத்தை, நான் எப்படி இந்த விஷயத்தை வந்து சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் நான் தவிச்சுக்கிட்டு இருந்தேன். அவங்க ரெண்டு பேரும் வந்து தெளிவாக தான் முடிவில் வந்து இருந்தாங்க. நடுவில் என்ன நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ஜானகி அம்மா. நீ நல்ல நோக்கத்தோட தான் இருந்திருக்க, ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க ரெண்டு பேரும் சரியில்லையே. இந்த விஷயத்தை என்கிட்டயாவது சொல்லியிருந்தா நான் கவனமாக இருந்திருப்பேன்ல. ரகுராமோட அம்மா வந்து ரமணி பாட்டி அப்படியே வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஏதோ கை மீறி வந்து நடந்துருச்சு, ஏன் நீ சொல்ல மாட்டீங்க? உங்களுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, உங்கள் தங்கச்சி பொண்ணை மட்டும் சேவ் பண்ணிடுவீங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆக்கிடுவீங்க. ஆனால் சீனு எப்படி போனால் உங்களுக்கு என்ன? நான் இவ்வளோ நேரம் வந்து பேசினம்மா, அவர் கேட்க மாட்டேன்ட்டாங்க. இதுவே மாயாக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்கள் எப்படி பேசியிருப்பீங்க? அழுது காரியத்தை சாதிச்சிருக்க மாட்டீங்களா? உங்களால் முடியாதா என்ன அண்ணன் மனசை மாத்துறதுக்கு? என் பையன் வாசலில் வந்து நிற்கணும், இது எல்லாத்துக்கு காரணம் நீங்கள் தான். இந்த விஷயத்த ரகுராம்கிட்ட சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு சொன்னீங்கல்ல, இப்போ அதுக்கு என்ன பதிலடி வந்து சொல்ல போறீங்க? என் பையன் வீட்டுக்குள்ளே வந்தே ஆகணும், இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, அண்ணங்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி ஜானியை பிடிச்சி கண்ணா அப்படின்னான்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம பத்மாவும் பார்வதியும். சிவராமன் வந்து கடுப்பாயிட்டாங்க. நானும் போனா போகட்டும், பையன் வந்து வெளியில நிற்கிறாங்கிற கோவத்தில் வந்து பேசுகிறேன்னு நினச்சேன். அண்ணியை வந்து எடுத்தெறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்க, என்ன தைரியம் உனக்கு இருக்கு அண்ணியை எடுத்தெறிஞ்சு பேசுறதுக்கு அப்படின்னு சிவராமன் வந்து வந்துட்டாங்க. நீ வேணா உன் அண்ணி வந்து தலையில தூக்கி வச்சு கொண்டாடு, எனக்கெல்லாம் அப்படி அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. இந்த விஷயத்த ரகுராம் கிட்டையும் உன்கிட்டையும் சொல்லலான்னு சொல்லி இருந்தேன். ஆனால் சொல்லாத சொல்லாதன் அண்ணி சொல் பேச்சு கேட்டது தான் நான் அமைதியாக இருந்தேன். நான் மட்டும் அன்றைக்கே சொல்லியிருந்தேன்னா சீனுவை கூப்பிட்டு கண்டிச்சிருப்பாப்புல நம்ம ரகுராம். அதுக்கப்புறமேட்டுக்கு அவனுக்கு தப்பு பண்ணுறதுக்கு துளியாவது சந்தர்ப்பம் கிடச்சிருக்குமா? இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து மாயாதான். மாயானால தான் என் பையன் இப்போ ரோட்டில் நிற்கிறான். அவனை யாரும் மன்னிச்சு வீட்டுக்குள்ளே வந்து சேர்க்க மாட்டேங்கிறீங்க. அவன் எப்படி பெரிய தப்பாக பண்ண போனான்? லவ் பண்ணுற பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட போனான், அது தப்புங்கிற மாதிரி சொல்கிறீங்க. கல்யாணம் தான் நடக்கலைல்ல, அப்புறம் என்னங்கிற மாதிரி தான் நம்ம பத்மா வந்து மல்லு கட்டுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அண்ணி தான், இவளால் வந்த வேணை தான் அப்படின்னு சொல்லி மாயாவையும் கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் பேசாதம்மா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி அமைதியா. அப்படி தான் சொல்வேன், உங்களுக்கு என்கிட்ட பேசுறதுக்கு என்ன உரிமை இருக்குது, என்ன தகுதி இருக்குங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வந்து சொன்னோன்னே சிவராமனுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். உனக்கும் சரி, உன் புருஷனுக்கும் உன் பிள்ளைக்கும் 3 பேருக்கும் வந்து அண்ணி தான் பத்திரமா வந்து பார்த்துக்கிறாங்க. அப்படி உனக்கு சுய கௌரவம் மரியாதை தான் முக்கியம் அப்படின்னா எதுக்கு நீ இந்த வீட்டில் இருக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. பார்த்தீங்களாங்க, நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லாமல் சொல்கிறான். சரிப்பா, எல்லாம் உங்களோட தானே, எனக்கு இந்த வீட்டில் உரிமை இல்லை தானே, கரெக்டாக சொல்லிட்டா சிவராமா அப்படின்னு சொல்லும்போது, அக்கா நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கா, அண்ணன் எப்படி இந்த வீட்டோட குலசாமியோ அதே மாதிரி தான் அண்ணியும், 2 பேரும் நமக்கு நல்லது தான் நடப்பாங்க. நீ என்னக்கா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? அந்த அர்த்தத்தில் தான் சொல்ல வந்தேன். நீ இந்த வீட்டில் தானே வந்து கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இப்போ வர சமாளிக்க வேற பார்க்குறியா ஜானகி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரமணி பாட்டி வந்து பேசுகிறாங்க. என்ன நடக்குது இங்கே, சண்டை போடாமல் இருக்க மாட்டீங்களா? இந்த விஷயத்த அப்புறமேட்டு பேசிக்கலான்னு ரமணி பாட்டி வந்து சமாதானப்படுத்த பார்க்குறாங்க. இல்லைம்மா, எனக்கு முடிவு தெரிஞ்சே ஆகணும், என் புள்ள வீட்டுக்குள்ளே வரணும்னா மாயா இந்த வீட்டுக்குள்ளே இருக்கவே கூடாது அப்படின்னு அதிரடியாக மாசா வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டவன்னு வந்து பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க நம்ம ஜானகிலேருந்து எல்லாரும். ரகுராம வந்துடுறாங்க. என்ன இங்கே பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே நடந்ததெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க பத்மா. மாயாவை வீட்டை விட்டு போக சொல்லிட்டு, என் பையன் இங்கே வந்தே ஆகணும், இல்லாட்டி நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். தப்பே செய்யாதவங்களுக்கு எதுவுமே நம்ம செய்ய முடியாது. அதுவும் தப்பு செஞ்சுட்டு அவங்க கடைசி நேரத்தில் அவங்க மனசை மாற்றிக்கிட்டு நம்ம குடும்பம் தான் முக்கியம், நம்ம கௌரவம் தான் முக்கியம்னு சொல்லி வந்தவங்களுக்கு நம்ம சின்னதாக எந்த பிரச்சனையும் கொடுக்கவே கூடாது. இந்த வீட்டு பொண்ணு மாயா, அப்போ நான் சீனு இந்த வீட்டு பையன் இல்லையா, அவனை பற்றி என்கிட்ட பேசாத, ஓகேண்ணே, நீயும் வந்து அப்போ நான் வந்து மன்னிக்க மாட்டேன் சீனுவை, அவன் வந்து வாசல்ல நின்றுட்டு இருக்கா, எனக்கு தானே தெரியுது சீனுவோட அருமை என்னன்னு. ஏன்னா அவன் என்னோட பையன், எனக்கு ரொம்ப முக்கியம். அவனை ஐயோ பாவன்னு நினைக்கிறேன். அதை சின்னதாக கூட உன் மனசில் வந்து மன்னிக்கணும்னு தோணலைல்ல சீனுவை. நின்னால மன்னிக்க முடியாது. நீ மன்னிச்சிருவேங்கிற தைரியத்தில் அவன் வந்து வாசல்ல வந்து முட்டாள் மாதிரி காத்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் எதுக்கு நான் இருக்கணும்? சீனுவை நினச்சி வருத்தப்பட நான் இருக்கேன், அவங்க அப்பா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு மதிப்பு மரியாதை இல்லாத வீட்டில் நான் எதுக்கு இருக்கணும்? பத்மா, நான் உன்னை வீட்டை விட்டு போக சொல்லவே இல்லை. இல்லைண்ணே, அதுவும் கூடிய சீக்கிரம் நடக்கும். இங்கே மாயா இருக்கிற வரைக்கும் எங்களாலலாம் இருக்க முடியுமா? நாங்கள் போகிறோன்னே சந்தோஷமாக வெளியே போகிறோம்னு சொல்லி பெட்டி படிக்கையோடு வந்து நம்ம மணி, பத்மா ரெண்டு பேரும் வெளியில் வந்து சீனை கையை பிடிச்சிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னென்ன இப்படியெல்லாம் ஆகிப்போச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராம்லேருந்து என்டையர் ஃபேமிலியும் நம்மளா போக சொல்லலை, அவங்களா போகிறாங்க. திருப்பி அவங்களா வந்தால் வரட்டும், ஆனால் சீனுவை மட்டும் உள்ளே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் மட்டும் முடிவு எடுத்துட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. இந்த குடும்பம் ஒத்துமையாக இருந்துச்சு, யாரு கண்ணு பட்டுச்சோ இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம சாருமதி. அப்பா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? கல்யாணம் வேணான்னு சொல்லி நீங்கள் மட்டும் எடுத்தவங்க கவுத்தவங்க முடிவு எடுத்திருக்கீங்க. பார்த்தீங்களா, இப்போ சீனுக்கும் மாயாவுக்கும் கல்யாணம் ஆகலை. இப்போ நம்ம கல்யாணத்தை பற்றி பேசிட்டு வந்துருங்க. எனக்கும் சீனுக்கும் கல்யாணம் நடக்கணும். அது எப்படிம்மா இந்த அப்பாவால் பேச முடியும்? அந்த வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கியேன் அவ்வளோதான். என்னை மனுஷனாக கூட நினைக்க மாட்டாங்க, 10 பைசா கூட மதிக்க மாட்டாங்க. பொத்து பொத்துன்னு காலில் விழுந்தா கூட ஏறி போட்டு மிதிக்க தான் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மகாலிங்கம், எனக்கு தெரியாது, எனக்கு மட்டும் கல்யாணம் நடக்கலை, அதுவும் சீனோட நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து சீனுவோட என்டையர் ஃபேமிலி வந்து வராங்க. மணிவண்ணனாக இருக்கட்டும், பத்மா, சீனு 3 பேரும் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. என்னது மாப்பிள்ளை இங்கே வந்திருக்காங்க, எப்படி வந்து சமாதானப்படுத்தி சாருக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணுவேன்னு எதிர்பார்த்தேன். கடைசியில் வந்து இவங்களே ஒரு நல்ல முடிவுக்கு வந்துட்டாங்களா? ஓகே, இவங்களை வளைச்சி போட்டுற வேண்டியதான். என்ன சம்மந்தி இங்கே வந்திருக்கீங்க, வராதவங்க வந்திருக்கீங்க, அதுவும் பெட்டி படிக்க விட. ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை, வாங்க வீட்டுக்குள்ளே போகலான்னு சொல்லி வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏதாவது பண்ணி இவங்க மனசை கலைச்சி ரகுராமுக்கு தெரியாமையே என் பொண்ணுக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் சீனு பேரில் இருக்கிற சொத்தை நம்ம வந்து எடுத்துக்க வேண்டியதான். கேவலமாக வந்து தப்பு கணக்கு போடுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.